உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த விக்ரம் படம் ஞாபகம் இருக்கிறதா? தொண்ணூறு காலகட்டங்களில் வந்த படம். அப்படத்தில் கமலுக்கு ஜோடியாக நடித்திருப்பார் லிசி. அவர் இயக்குனர் பிரியதர்சனை மணந்து கொண்டு நடிப்பிலிருந்து விலகியிருந்தார். இவர்களது மகள் கல்யாணி தற்போது கல்யாணி திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். காதல் படங்கள், அழுகாட்சி படங்கள் என்று நடித்து கொண்டிருந்த கல்யாணிக்கு தற்போது ஒரு ஆக்ஷன் அவதார படம் கிடைத்திருக்கிறது. அதுதான் லோகா சேப்டர் ஒன் சந்திரா. இது என்னடா டைட்டில் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. படத்துக்கு அப்படி பேர் வச்சுருக்காங்க, அதை நாம் ஒன்றும் மாற்ற முடியாது. சாப்டர் ஒன் அப்படின்றதுனால சாப்டர் டூ, சாப்டர் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய படங்கள் அடுத்தடுத்து வர இருக்குது. லோகா சேப்டர் ஒன் சந்திரா பட விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். பன்னெண்டு காலங்களுக்கு முன்னால் காடுகள் பகுதியை ராஜாக்கள் ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ராஜாக்கள் சிறு சிறு கோயில்களை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கோயிலுக்குள்ளே ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க தான், குறிப்பாக ராஜா மட்டும்தான் செல்ல முடியும். அந்த பகுதியில் வாழற ஏழை மக்கள் யாரும் அதுக்குள்ளே செல்ல முடியாது. இப்படி இருக்கிற சமயத்தில் ராஜா கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றதை பார்த்த ரெண்டு சிறுமிங்க, நாமளும் யாருக்கும் தெரியாமல் கோயிலுக்குள்ளே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கோயிலுக்குள்ளே போகிறாங்க. இதை ராஜாவோட ஆளுங்க பார்த்துட்டு ராஜா கிட்ட சொல்ல, அந்த ராஜா கோவப்பட்டு கோயிலை எரிக்கிறதோட அந்த ஊர் மக்களை வாட்டி வதைக்கிறாரு. கோயிலுக்குள்ளே போன ரெண்டு சிறுமிகளையும் கட்டி போடுறாங்க. அதில் அந்த பொண்ணோட அம்மாவை வெட்டி கொல்ல பார்க்குறாங்க. இந்த நிலையில் சிறுமி தப்பிச்சு ஒரு இடத்துக்கு ஓடி போயிடுறா. அவளை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வர்றப்ப அவளுக்குள்ள ஒரு புது சக்தி இருக்குது. ராஜா கூட்டம் சிறுமியை ஈட்டியால் குத்தி கொல்றாங்க. ரத்த வெள்ளத்தில் சாயிற சிறுமி திடீர்னு எந்திரிச்சு ராஜாவோட படம் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி அடித்து கொல்றாங்க. இதுக்கிடையில் அந்த சிறுமியோட அம்மாவை ராஜாவோட தளபதி கொலை பண்ணிடுறாரு. கோபமடைஞ்ச சிறுமி அந்த தளபதியையும் போட்டு தள்ளிடுறாரு. இதுக்கு மேலே நீ இங்கே இருந்தால் உனக்கு ஆபத்து, நீ இங்கேருந்து எஸ்கேப் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிற பேச்சை கேட்டு சிறுமி அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறா. இதோட இந்த கதை சிட்டிக்கு வந்துடுது. சிட்டிக்கு வந்துடுதுன்னா இந்த காலகட்டத்துக்கு வந்துடுது. ஒரு ஹோட்டலில் சந்திரா வேலை செய்கிறா. அப்போது அவருக்கும் உடல் உறுப்புகளை திருடி விற்கிற கூட்டத்துக்கும் சண்டை ஏற்படுது. அந்த நேரத்தில் சந்திராவை போட்டு அவங்க தாக்குறப்ப சந்திராவுக்கு கோபம் கொப்பளிச்சு வருது. மீண்டும் அவர் கிட்டத்தட்ட யக்ஷையா மாறி போகிறாரு. யக்ஷை அப்படின்னாக்கா ஜாம்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் யக்ஷை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாயில் ரெண்டு கோரப்பல்லு முளைக்குது. சூப்பர் உமன் மாதிரி புதிய சக்தி பிறக்குது. பறக்கிறாரு, பல்ட்டி அடிக்கிறாரு, பல வேலைகளை செய்கிறாரு. கோரப்பல்ல வச்சு கடிச்சு இவங்களை கொலை பண்ணுறாரு. இந்த செயலை சந்திராவோட பாய் ஃப்ரெண்டு பார்த்துடுறான். இதை வெளியே சொன்னால் நீயும் க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தன்னோடவே வச்சுக்கிறாங்க. ஒரு சமயத்தில் போலீஸுக்கும் சந்திராவுக்கும் சண்டை வர போலீஸே அடித்து துவம்சம் பண்ணி அவரையும் கடிச்சு வச்சிடுறாங்க. ஆனால் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரு சக்தி உள்ளவராக இருக்கிறதால அவரும் கிட்டத்தட்ட ஜாம்பியா யக்ஷையா மாற தொடங்கிறாரு. போலீஸே அடிச்சிட்டியா, பெரிய ஆட்களே அடிச்சிட்டியா, உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சென்டர்லேருந்து பெரிய தீவிரவாதத்தை அடக்கிறக்கூடிய ஒரு படையே அனுப்புகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சந்திராவை துப்பாக்கி முனையில் நிறுத்துகிறாங்க. அடுத்து நடக்கிறது என்ன அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இட்லி மாவில் தோசையும் ஊற்றலாம், ஊத்தாப்பம் ஊற்றலாம், இட்லியும் ஊற்றலாம், கொஞ்சம் புளிச்சு போனால் புளி பணியாரமும் ஊற்றலாம். அது போல தான் இந்த கதைங்கள்லாம். ஜாம்பின்னு ஒரு பேர் வச்சுக்கலாம், ரத்த காட்டேரின்னு சொல்லலாம், இவங்க சொல்கிற மாதிரி யக்ஷைன்னு சொல்லலாம். அப்படி தான் இந்த கதையை உருவாக்கியிருக்காங்க. ஏற்கனவே தமிழில் ஜெயம் ரவி நடிப்பில் மிருதன்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் அவர் ஜாம்பியாக நடிச்சிருப்பார். இது போன்ற ஜாம்பி படங்கள் ஹாலிவுட்டில் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. தமிழ்லேயும் இந்திய படங்கள்லேயும் அப்பப்போ ஒரு சில படங்கள் வருது. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ஜாம்பியா, ரத்த காட்டேரியா, யக்ஷயா நடிச்சிருக்க கல்யாணி வித்தியாசமாகவே நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவரோட நடையிலையும் அவரோட பார்வையிலும் ஒரு வித கூர்மை தெரியுது. அது அவரோட கதாபாத்திரத்தை கொஞ்சம் தூக்கி நிறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். ஆக்ஷன் காட்சியிலையும் சும்மா வெளுத்து கட்டிருக்காங்க. இது யாரா லிசி பொண்ணு கல்யாணியா அப்படின்ற அளவுக்கு அந்தர் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் காட்சியில். போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டரில் நம்ம டான்ஸ் மாஸ்டர் சாண்டி நடிச்சிருக்காரு. அவர் டான்ஸ் தான் ஆடுவாருன்னு பார்த்தாச்சுன்னா இந்த படத்தில் சண்டையும் போட்டிருக்காரு, நல்லாவே சண்டை போட்டிருக்காரு. டான்ஸர் மட்டும் இல்லைடா ஃபைட்டரு அப்படின்னும் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. இவரை தவிர நஸ்லன், சந்து சலீம்குமார், அருண் குரியன் போன்றவங்க நடிச்சிருக்காங்க. டோமினிக் அருண் படத்தை இயக்கியிருக்காரு. சின்ன வயசுல இவங்க பாட்டியோ தாத்தாவோ இவருக்கு இந்த கதையை சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. அதை அப்படியே ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதையை டெவலப் பண்ணி கிராஃபிக்ஸ், விஎஃப்எக்ஸ் தொழில்நுட்பத்தோட ஆக்ஷன் கலந்து கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் இன்னொரு வேலையும் பண்ணியிருக்காரு. இந்த யக்ஷை கூட்டம் காலங்காலமாக வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு சாவே கிடையாது. இருபது வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த படத்தில் வர்ற சந்திரா என்ற கேரக்டருக்கு ஆயிரம் வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீலா விடுறாரு. வேறு வழி இல்லாமல் அதை நம்பித்தான் வேண்டியிருக்கு. ஏன்னா படம் அந்த மாதிரி இப்படி தான் சொல்லுவாருன்னு பார்த்தாக்க மறுபடியும் இந்த காலகட்டத்துலேயும் இது போன்ற யக்ஷைகள், ரத்த காட்டேரி, ஜாம்பி போடுறவங்க நம்ம மக்களோட மக்களாக கலந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. இதை நம்பாதவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அறியாமல் தெரியாமல் நம்பிட்டாங்கன்னா பக்கத்தில் யார் வந்துட்டுனாலும் அவங்கள ஜாம்பியா, யக்ஷையா அல்லது ரத்த காட்டேரே தான் பார்ப்பாங்க. எதுக்கும் நம்புறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. நிமிஷ் ரவி ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. ஜிம்மிக்ஸ் வேலையில் நிறைய காட்டியிருக்காரு. மந்திர தந்திர எஃபெக்ட்லாம் வேற குட்டி பசங்களை கைத்தட்ட வைக்கும். ஜேக்கஸ் பிஜாய் இசை அமைச்சிருக்காரு. இசை எப்படி இருக்குது, பிரமாதமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இசை இருக்குது, அவ்வளோதான். சில சமயம் இசைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து ஏதோ இடி இடிக்கிறாப்புல தண்ணி கொட்டுறாப்புல ஒரு சவுண்டை வெளியிடுறாங்க. அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வந்துச்சுன்னா யக்ஷை, அதாவது ஜாம்பி, அதாவது ரத்த காட்டாரி வருதுன்னு அர்த்தமா. யக்ஷை கிட்டத்தட்ட தீயவர்களெல்லாம் கொலை பண்ணிட்டு டைட்டிலுக்கு எண்டு கார்டு போடுறாங்க. ஆனால் படம் அதோட முடியுதான்னு பார்த்தாச்சுன்னா திடீர்னு படத்தோட நீளம் அதிகரிக்குது. முகமூடி போட்டுக்கிட்டு ரெண்டு பட்டக்கத்தி வச்சுட்டு திடீர்னு ஒரு சூப்பர்மேன் வராரு. அவர் துப்பாக்கி குண்டு எல்லாம் தன் கையில் இருக்கிற கத்தியை வச்சே தடுத்துடுறாரு. யாரா இப்படியாப்பட்ட சூப்பர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா திடீர்னு முகமுடியை கழட்டி பார்த்தாச்சுன்னா அவர் நம்ம துல்கர் சல்மான். இவர் ஏன்டா திடீர்னு இந்த படத்தில் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா இவர் தான் இந்த படத்தை தயாரித்து வழங்கியிருக்காரு. அது தவிர அடுத்த படத்தில், அதாவது லோகா சாப்டர் டூவில் இவரோட கதை தான் இருக்கும் போல் இருக்குது. எப்படியோ காதில் பூ சுற்றுறதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அவங்கக்கிட்ட காதை கொடுத்துட வேண்டியது தான். அவங்க பாட்டுக்கு சுற்றுற பூவை சுற்றட்டும், நம்ம அதை கழட்டி வச்சுட்டு மறுபடியும் அடுத்த படத்துக்கு காது கொடுக்க தயாராக இருப்போம்.